ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேற்று அப்லோட் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா ஒரு லாங் வீடியோ, அந்த வீடியோவோட கண்டினியூவேஷன் தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ கிளிப்பையும் அதோட ஜாயின் பண்ணி தான் நான் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணலான்னு பிளான் பண்ணேன். பட் அந்த மொபைலில் ஒரு ப்ராப்ளம் சொன்னேன் பார்த்தீங்களா, அதனால் என்னால் சேவ் பண்ண முடியல. அப்புறம் ரெண்டு வீடியோவை கட் பண்ணி அந்த நேற்று ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணிவிட்டேன். இன்றைக்கி இதை ஷேர் பண்ணலான்னு ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ நேற்று மதியம் லஞ்சுக்கு வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்னு ஒரு ரைஸ் பண்ணேன். அது ரொம்ப நல்லா இருந்தது. ஷார்ட்ஸில் கூட ஒரு 2-3 கிளிப்ஸு வந்து ஆட் பண்ணியிருந்தேன். ஒரு சில பேர் ரெசிபி கேட்டிருந்தீங்க. ஸோ லாங் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த சிக்கன் ரைஸ்க்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை வந்து வேக வச்சு எடுத்துக்கிறணும். பாஸ்மதி ரைஸும் யூஸ் பண்ணலாம், இல்லைனா பொன்னி அரிசியும் யூஸ் பண்ணலாம். இந்த அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி இதெல்லாமே வீட்டுக்குள்ளே செடி வச்சுருந்தேன்னா அதில் போய் ஊற்றுறது. அது ஊற்றுனோன்னா கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக வளர்கிற மாதிரி இருக்கும். என்னென்ன செடி வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா, துளசி வச்சுருக்கேன், கற்பூரவள்ளி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த மஞ்சள் வந்து பச்சை மஞ்சள் மார்க்கெட்டில் வாங்கினது இருந்தது. அது அப்படியே கொஞ்ச நாள் ஆனோன்னா அதில் அப்படியே முளைச்சி வந்துடும். அந்த முளைச்சி வர்ற மஞ்சள்லாம் எடுத்து அதிலேயே அப்படியே மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சுருந்தேன்னா அப்படியே சூப்பராக வளர்ந்து வருதுங்க. நல்லா நல்லா க்ரோ ஆகுது அந்த மஞ்சள். நம்மளே வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன தொட்டிகள்லையே வீட்டிலையே வச்சு மஞ்சள் எடுத்துக்கலாம் போல். ஸோ சூப்பராக வளருது அந்த மஞ்சள். அடுத்த வருஷம் பொங்கலுக்கு வந்து அதை பானையில் கெட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வளர்த்துட்ருக்கேன். இப்போ ஒரு மாதமாக தான் அதை நட்டு வச்சேன். அது அதோட க்ரோத்து சூப்பராக இருக்குது. அதில் வந்து அந்த தண்ணியெல்லாம் ஊற்றுறது. இப்போ சிக்கன் ரைஸ் பண்ணுறதுக்கு வந்து சிக்கனை வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் போன்லெஸ் தான் எடுத்துக்கிட்டேன். போன்லெஸ் தான் சிக்கன் ரைஸுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதனால் எலும்போடு தான் இருந்தது. ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் சிக்கன் வச்சுருந்தேன்னா அந்த ஃபஸ்ட்டே வந்து எலும்பு எடுத்துகிட்டு தனியாக அந்த போனை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ கட் பண்ணி கழுவிட்டு அதில் உப்பு, அதுக்கப்புறமா வந்து கரம் மசாலா. இந்த கரம் மசாலா நான் வீட்டிலேயே வந்து அரைச்சிக்குவேன். எல்லா ஸ்பைசஸும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கிறது. அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, உப்பு, இது அப்புறம் மிளகு பொடி வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். ஸோ காரம் நான் கம்மியாக தான் சேர்த்தேன். ஏன்னா என் பசங்களுக்கு கொடுக்குறனால காரம் சிவப்பாக இருந்ததுன்னா அந்த பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் கொஞ்சமாக தான் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து அதை மிக்ஸ் பண்ணி விட்டு மசாலையோட ஊறுற மாதிரி வச்சுக்கலாம். இதோட காய்கறிகள் வந்து என்ன சேர்த்தேன்னு பார்த்தீங்கன்னா, கேரட்டும் கேபேஜும் தான் சேர்த்தேன். பீன்ஸ் என்கிட்ட இல்லை, பீன்ஸு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா குடமிளகா இருந்தால் குடமிளகா சேர்த்துக்கலாம். ஸோ 2 வெஜிடபிள் தான் இருந்தது. சரி அதையே வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆஃப் கேரட்டு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக முட்டைக்கோஸு. ஃப்ரைட் ரைஸ் பண்ணும்போது முட்டைக்கோஸ் கொஞ்சமாவது சேருங்க, அதோட டேஸ்ட்டே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நேற்று ஒரு கமெண்டில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, சிஸ்டர் உங்களுக்கு வந்து 2 பசங்க தானே, உங்களுக்கு வந்து பொம்பளை பிள்ளை இல்லைன்னு என்னைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த ஃபீலிங்ஸ் வந்து எல்லா அம்மாக்களுக்குமே இருக்குங்க.
எல்லாருக்கும் சொல்ல முடியாது, சில பேரால் வந்து ஓகே நமக்கு கிடைச்சதை வச்சு நம்ம வாழ்ந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். நானும் அப்படி தான். என் லைஃப்பில் வந்து எனக்கு என்ன கிடைக்குதோ அதை நான் பெஸ்ட்டாக எடுத்துக்கிடுவேன். என்னோடய கல்யாண லைஃபாக இருக்கட்டும், என் லைஃப்பில் நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு கிடைச்ச விஷயங்கள்லேருந்து நான் சொல்கிறேன். எனக்கு என்ன கிடைக்குதோ அதில் நான் திருப்தியாக இருந்துக்கிடுவேன். அது கிடைக்கலையே இது கிடைக்கலையே அப்படின்னு நான் ரொம்ப ஏங்க மாட்டேன். சின்ன வயசில் வந்து ஏங்கியிருக்கேன். ஒரு மெச்சூரிட்டி அப்படி வரும்போது நான் வந்து எதையுமே ரொம்ப பெருசாக ஆசைப்பட மாட்டேன். நான் வந்து நமக்கு கிடைக்கிறதே போதும், நமக்கு கிடைக்கிறத நம்ம திருப்தியாக வாழ்ந்துக்கணும் அப்படி தான் நினப்பேன். அதே மாதிரி குழந்தைங்க விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆதவ் பிறக்கையில் அவங்க அப்பா வந்து ஆம்பளை பையன் பிறக்கணும்னு ஆசைப்பட்டார். ஏன்னா மூத்த பிள்ளை ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்ததுன்னா ஒரு குடும்பத்தை வந்து நமக்கப்புறம் வழி நடத்தி கொண்டு போகிறதுக்கு ஒரு இதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா எல்லாரோட பேரண்ட்ஸ்குள்ளேயுமே ஒரு இது இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ என் ஹஸ்பண்ட் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கையிலேயே வந்து சொன்னார், அவருக்கு பொம்பளை பிள்ளை பிறக்கக்கூடாது அப்படின்லாம் இல்லை, எந்த குழந்தை பிறந்தாலும் ஓகே, ஆனால் ஆம்பளை பையன் ஃபஸ்ட்டு பிறந்தால் நல்லாயிருக்கும், ரெண்டாவதாக பொம்பளை பிள்ளை பிறந்தால் நல்லாயிருக்கும், ஒரு என்ன சொல்கிறது எனக்கு அப்புறம் அவன் குடும்பத்தை பார்த்துக்குருவான் அப்படின்ற ஒரு தாட் அவருக்குள்ளே இருந்தது. அவர் நினச்ச மாதிரியே ஃபஸ்ட்டு ஆம்பளை பையன் தான் பிறந்தான். எனக்கு எப்படி இருந்ததுன்னா, எந்த குழந்தையா இருந்தாலும் ஓகே, பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி நல்லபடியாக பிறந்தா போதும் அப்படின்ட்டு இருந்தது. பட் முகில நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது என்ன யோசிச்சேன்னா, பொம்பளை பிள்ளை தான் வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் பேரெல்லாமே யோசிச்சு வச்சுருந்தோம். அவந்திகான்னு பேர் வைக்கலான்னு. ஃபஸ்ட்டு ஆதவ்னு பேர் வச்சுருந்தோமா, ரெண்டாவது பொண்ணுக்கு வந்து அவந்திகான்னு பேர் வச்சு இது பண்ணிக்கலாம். ரெண்டு பேருமே 100% நம்பினோம் பொண்ணாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு. பார்த்தா பிறந்ததுக்கப்புறம் எங்கள் ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஏமாற்றமாக தான் இருந்தது, ஷாக்காக தான் இருந்தது. சரி ஓகே நம்ம குழந்தை தானே, எந்த குழந்தையா இருந்தால் என்ன அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். எனக்கு வந்து நான் சில நேரங்களில் நினச்சி எனக்கே அழுக வரும், நமக்கு வந்து ஒரு பெண் குழந்தை இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. சில பேரண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பேன், இப்போ வீடியோஸும் சரி, இப்போ நேரில் நம்ம எங்கேயாச்சும் போகையில் ஒரு பெண் குழந்தை அவங்க அம்மா கையை பிடிச்சிட்டு போகுது, கொஞ்சம் அஃபெக்ஷனாக இருக்கிற மாதிரி நேர்லையோ இல்லைனா ஏதாவது ஒரு வீடியோஸில் பார்த்தோன்னா என்ன அறியாமலே எனக்கு வந்து கண் கலங்கிடும். ஸோ அந்த மாதிரி நான் கொஞ்சம் எமோஷ்னல் ஆயிடுவேன். ஸோ நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு பெண் குழந்தைக்கிட்ட கிடைக்கிற அன்பு பாசம் இனிமேல் நமக்கு கிடைக்காதோ, அதை நம்ம இழந்துட்டோமோ இந்த லைஃப்பில் அப்படின்ற மாதிரியெல்லாம் எனக்கு தோணும். அதை நான் என் ஹஸ்பண்ட்டை சொன்னேன்னா என் ஹஸ்பண்டுக்குமே கண்ணு கலங்கிரும், என்ன பண்ணுறது, நம்ம இதுக்கு மேலே அதெல்லாம் யோசிக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி யோசிச்சிருக்கேன். பெண் குழந்தைங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு குடும்பத்துக்கு தேவை, அது வந்து உண்மையாகவே வரும். ஏன்னா நம்மளும் ஒரு பெண்ணாக அதை ஃபீல் பண்ணுறோம் இல்லையா. இப்போ எங்கள் அம்மாக்கிட்டே நான் பேசும்போது எங்கள் அம்மா ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருக்காங்கன்னா எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நீங்கள் எதுவும் பண்ண வேணாம், எங்களுக்கு செய்ய வேணாம், நீங்கள் ஃபோன் பண்ணி ஆறுதலாக பேசுகிறதே அது எனக்கு பெரிய விஷயமா இருக்குது அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அப்போ எனக்கு வந்து தோணும், சே அந்த ஆறுதலான விஷயம் ஃப்யூச்சரில் நமக்கு கிடைக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு. பசங்களையுமே குறை சொல்ல முடியாது, பசங்களுமே இப்போ பேரண்ட்ஸில் ஒரு சில பேர் நல்லா தான் பார்த்துக்கிறாங்க, சில பேர் பேரண்ட்ஸ்களை மதிக்காமல் அவங்க பேச்சை கேட்காம இருந்தாலும் முக்கால்வாசியான பிள்ளைங்க பேரண்ட்ஸுகள் பட்ட கஷ்டத்தை உணர்ந்து பார்த்துக்க தான் செய்கிறாங்க. பட் பசங்களை கம்பேர் பண்ணும்போது பொண்ணுங்கள்கிட்ட அது கொஞ்சம் கூடவே இருக்கும். அந்த எமோஷ்னல் பாண்டிங் வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ அது வந்து என்னோடய லைஃப்பில் வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறது, என்னோடய அந்த தலையெழுத்துன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஸோ அது இப்படி தான் வந்து இருந்திருக்கு. பட் இருந்தாலும் நான் எனக்கு பொண்ணு இல்லையே அப்படின்னு நான் வருத்தப்பட்டதே கிடையாது. ஏன்னா எங்கள் அக்காவுக்கு வந்து ஒரு பொண்ணு இருக்கா, எங்கள் பாப்பா இருக்கா. எங்கள் அண்ணனுக்கும் 2 பசங்க, எங்கள் அக்காவுக்கு ஒரு பொண்ணு ஒன்று, ஒரு பையன் ஒன்று. ஃபஸ்ட்டு எங்கள் பாப்பா தான் பிறந்தா. எங்கள் ஃபேமிலியிலேயே ஃபஸ்ட்டு குழந்தைன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா தான். ஸோ அதனால நான் அவளை வந்து நான் எப்போவுமே பொண்ணாக தான் நினச்சிருக்கேன். என் வயிற்றுல சுமந்து பெக்காட்டாலும் அவள் எங்கள் அக்கா பொண்ணு, அவள் எனக்கும் ஒரு பொண்ணு ஒரு மக மாதிரி தான். ஸோ அதனால் நம்ம பாப்பா இருக்கா, நமக்கு பொண்ணா, நம்ம இப்போ ஒரு பொண்ணு இருந்தால் எவ்வளோ அன்பு பாசத்தை காமிப்போமோ அதே மாதிரி நம்ம பாப்பாட்ட காமிக்கலாம் அப்படின்னு தான் நான் வந்து நினச்சிக்கிருவேன். ஸோ ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப சிம்பிள் தாங்க. சிக்கனை வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அப்புறம் திரும்ப அதே பேனில் ஆயில் போட்டுட்டு பூண்டு வெங்காயம் போட்டு வதக்கிட்டு வெஜிடபிள்ஸ் போட்டு வதக்கிட்டு அப்புறம் முட்டை போட்டு வதக்கிட்டு அப்புறம் நம்ம குக் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் போட்டு வதக்கிட்டு ரைஸை போட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இறக்கையில் புதினா கொத்தமல்லி சேர்க்க வேண்டியதான். சாஸ் வேணும்னா டொமேட்டோ கெச்சப், அப்புறம் இந்த இது சோயா சாஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பராக இருந்தது. ஆனால் நல்லா சூடாக சாப்பிடணும். இது சைடிஷ் எல்லாம் தேவையே கிடையாது. அப்புறம் பசங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் ஊட்டி விட்டுட்டேன். ஊட்டி விட்டுட்டு முகில் வந்து பொறி கேட்டான். அவனுக்கு வந்து பாருங்கள், இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் தான் பொறி வேணுமா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தானுங்க. கொஞ்சம் நேரம் அந்த கார்ட்டூன் வச்சுட்டு இருந்தேன் பார்க்கட்டும்னு. அப்புறம் கொஞ்சம் துணி இருந்தது, சாப்பிட்டுட்டு அதை மடிக்கணுங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.